யோவேல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் உன் வாழ்க்கை எப்படி வைக்க விரும்புகிறார் புறஜாதிகளுக்கு மத்தியில. நம்ம அநேக நேரங்களை யோசிச்சிருப்போம். ஏன் ஆண்டவர் அப்படி சொல்றாருன்னா, அநேக நேரங்களில அவங்க நல்லா இருக்கிறாங்க, கடவுளை தேடுற நான் எப்படி இருக்கிறேன், ஒண்ணுமே இல்லாம இருக்கிறேனே சொல்லியிருக்கிறீங்களே? கண்டிப்பா சொல்லியிருப்பீங்க, சொல்லாமலாம் இருக்கவே மாட்டீங்க இல்ல? கண்டிப்பா என்ன பண்ணியிருப்போம், அந்த அக்கா பார் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, இவங்க பாரு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்க வீட்டுல குறைவே இல்லை, ஆனா கடவுளை தேடுறேன், எனக்குள்ள என் வாழ்க்கையில எப்பயுமே குறைவு தான், என் வீட்டுல அரிசி இல்லை, பருப்பு இல்லை, பணம் இல்லை, கடன் பிரச்சனை இல்லை, இப்படியே புலம்பிட்டே இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன்னை புறஜாதிகள் மத்தியில நிந்தையாய் வைக்காமல், அவர் சொல்றாரு, இங்க வேதம் அழகாய் சொல்லுகிறது, உங்களை தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்து அதனாலே திருப்தியாக்குவேன். ஆண்டவருடைய இதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்க. ஆண்டவருடைய விருப்பம் அதுதான். அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் என்ன பண்ண மாட்டாரு,